புலம்பும் பிக்பாஸ் தினேஷ் குறித்து செய்தி இணையத்தில் செம வைரலாகி வருகின்றன. சரவணன் மீனாட்சி தொடரின் மூலம் மக்களிடையே பிரபலமடைந்தவர்தான் நடிகை மீனாட்சியான rachitha mahalakshmi இவர்கள். இவர் பிக்பாஸ் சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு மக்கள் மனதில் மீண்டும் இடம் பிடித்தார். இந்நிலையில் அவருடைய கணவரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரபலமடைந்தார். அதன் மூலம் இருவரும் சிறப்பாக விளையாடியும் இந்த பிக்பாஸை விட்டு வெளியேறினர். தற்போது தினேஷ் அவர்கள் தன் மனைவியோடு ஏற்பட்ட பிரச்சனை தான் தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சூழல் என்று அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் கணவன் மனைவிக்கு ஏற்படும் வழக்கமான பிரச்சனை தான் எங்களுக்கும் ஏற்பட்டது. நாங்கள் பிரபலம் என்பதனாலேயே அவரை வெளியே தெரிந்துள்ளது என்பது அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நடிகர் rachitha mahalakshmi அவர்கள் தற்போது கோயம்புத்தூரில் உள்ள ஈஷா மையத்திற்கு சென்று அங்கு தான் யோகா செய்வது போல அமைதியாக இருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படம்தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. அதாவது அவருக்கு அமைதி வேணுமாம், மௌனம் வேணும் என்பதை நான் விரும்புகிறேன் என்ற அளவிற்கு அவர் இந்த புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு பதிலளித்த தினேஷ் அவர்கள், இங்கு உங்களுக்கான அமைதி உங்களிடமே தான் இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனையை நம்முடைய சுற்றி உள்ளோர் பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அதற்கு தகுந்தாற் போல ஆடுகிறீர்கள். நான் உங்களுடன் வாழ விரும்புகிறேனே தவிர உங்களை வெறுக்கவில்லை இன்று வரை என்று மிகவும் பரிதாபமாக ட்வீட் போட்டுள்ளார். இதை பார்த்த தினேஷுனின் ரசிகர்கள் மீண்டும் உங்களுக்கு மகாலட்சுமி கிடைப்பார் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் மகாலட்சுமியோ தற்போது கிளாமர் ரூட்டில் மாறி தற்போது ஹாட்டான ஃபோட்டோ ஷூட்டுகளை வெளியிட்டு இனிமேல் இதற்கு வாய்ப்பே இல்லாத போல இவர் மாறிக்கொண்டிருக்கிறார். இந்த ஜோடியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.